வணக்கம் நண்பர்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது மட்டன் மசாலா. ரொம்ப சிம்பிளாக எப்படி செய்யணும்னு பார்க்குறோம். பேன் வச்சு ஆயில் ஊற்றிட்டு, ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்க 2 வெங்காயத்தை சேர்த்துக்கணும். பட்டை, கிராம்பு 3 3 பீஸ் சேர்த்துக்கலாம். அது கூட வாசனைக்கு சோம்பு ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும். மெயினு வெங்காயம் நல்லா வதங்கி வந்தால் அந்த மசாலா டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட பச்சை மிளகா, மஞ்சத்தூள் சேர்த்து வதக்குறோம். நம்மள்ட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இல்லாமல் நம்ம வந்து இடித்து போடுறோம் இஞ்சி பூண்டு. அப்போ அந்த வாசனை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கறியோட மசாலா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நல்லா வதங்கி வர விடணும். அதுக்கப்புறம் நம்ம குக்கரில் ஏற்கனவே வேக வச்ச அரை கிலோ மட்டனை எடுத்து அதில் சேர்த்துக்கிறோம். மட்டனை வந்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக விடணும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு கூட மூடி போட்டு அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ நல்லா கறி வந்ததுக்கப்புறம் நம்ம மட்டன் மசாலா சேர்த்துக்கிறோம். உங்களுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டன் மசாலா சேர்த்துக்க வேண்டியதுதான். இது நல்லா கிளறி விட்டு அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ தனி மிளகாய் தூள் தேவையோ அதை சேர்த்துக்கணும். தனி மிளகாய் எல்லாம் சேர்த்து ஒரு கிளறி ஒரு 10 நிமிஷம் வேக விடணும். அது கூட நம்ம மல்லித்தூளும் சேர்த்துக்கிறோம். எல்லா மசாலாவையும் சேர்க்கும் போது தீயை வந்து குறைச்சி வச்சு சேர்க்கணும். அப்போ தான் வந்து அதோடைய கறி பிடிக்காம இருக்கும். இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு மசாலாலாம் நல்லா வெந்து வர்றதுக்காக ஒரு 5 நிமிஷம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் வெட்டி வச்சுருக்க கொத்தமல்லியை தூவி இறக்குனா மட்டன் மசாலா ரெடி.